Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கடாய் சிக்கன் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வந்து 4 ஸ்பூன் வந்து மல்லி போட்டுக்கலாம். பட்டை மிளகாய் 4, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா, முந்திரி வந்து ஒரு 3 போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து மிக்சியில் நம்ம வந்து பவுடர் பண்ணி நம்ம தனியாக நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 100 கிராம் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஜீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூட ஏலக்காய் 5, பட்டை 2, பிரியாணி இலை 2, அன்னாசிப்பூ 1, கிராம்பு 5. இது எல்லாத்தையும் நம்ம போட்ட பிறகு இஞ்சி பூண்டு விழுது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 5. இதை வந்து மிக்சியில் நல்லா நைஸாக நம்ம அடிச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பெரிய வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம சிக்கன் வந்து ஒரு 2 கிலோ இதை வந்து தயிரில் நம்ம ஊற வச்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு அது கழுவி நம்ம வந்து இதில் நம்ம போட்டுக்கிறோம். தக்காளி வந்து ஒரு 6 தக்காளி மிக்சியில் வந்து நைஸாக அடித்து இது கூட நம்ம போட்டுட்டு சிக்கனை வந்து இது கூட நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எப்போவுமே நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை போடும்போது அந்த புளிப்பு தன்மையெல்லாம் சிக்கனில் இறங்கி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பாருங்கள், இது நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட வந்து அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மசாலா தான் டேஸ்ட்டே. இந்த மசாலா போட்ட பிறகு இதை வந்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விடலாம். இந்த மசாலா சாந்தெல்லாம் இந்த சிக்கன் கூட கலக்கணும். இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா கிளறி விட்ட பிறகு நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு தண்ணி வந்து ஒரு கிளாஸ் இல்லைன்னா 1.5 கிளாஸ் நம்ம ஊற்றலாம். நடுப்புற நம்ம தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி சுற்றி ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நல்லா வேகும். இல்லைன்னா கறி வந்து மரத்து போன மாதிரி ஆகிடும். இது வந்து நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் வந்து பட்டை மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம், கேப்சிகம் ஒரு கேப்சிகம், பெரிய வெங்காயம் 1, இந்த மாதிரி கட் பண்ணி இதை வந்து எண்ணெயில் லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கொதிச்சிட்டு இருந்த சிக்கன் மேலே இதை நம்ம போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு கடாய் சிக்கன் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு கடைசியாக இறக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் மல்லி இலையை போட்டுக்கலாம். நம்ம இப்போ சூப்பரான டேஸ்டான கடாய் சிக்கன் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.